அதை எழுதின இடமாக சொல்லக்கூடியது நம்ம சென்னை தான். சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மியூர் தான். அவர் வாழ்க்கையில முருகன் பல இடங்கள்ல பல கோணங்கள்ல வந்து பிரதிபலிச்சிருக்காரு. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து இப்ப சென்னையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அப்படிங்கிற மருத்துவமனையில ஒரு குறிப்பிட்ட பெட்டு கட்ட அவரோட படமே போட்டிருப்பாங்க, முருகனோட படமே போட்டிருப்பாங்க. ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் GH government ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு கால் உடஞ்சிருச்சு, எலும்பே உடஞ்சிருச்சு. போய் அட்மிட் பண்றாங்க. இது இப்போதைக்கு ரெடி ஆகாதுங்க, 3 மாசம் 6 மாசம் ஆகலாம், நடக்க முடியலாம், முடியாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவு கட்டி போட்டிருக்காங்க. நைட்டு முழுவதும் வந்து முருகா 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 முருகானே சொல்லிட்டு இருக்காரு. நைட்டு வந்து மயில்ல குழந்தை வடிவத்துல முருகன் வந்து வேலால காலை தடவி கொடுத்து அந்த கால் சரியானதாக ஐதீகம் இல்லை, உண்மை. ஏன்னா அடுத்த 2-3 நாள்ல செக் பண்ணி போகும்போது எலும்பு ஒட்டி ரெடி ஆயிட்டாங்க. இப்பவும் அதற்கு அடையாளமாக அந்த போட்டோவும் வச்சிருக்காங்க. அவர் ஞான ஒளி ஜீவசமாதி ஆனது வந்து நம்ம திருவான்மியூர்ல கலாச்சேத்திராக்கு ஆப்போசிட்ல. அதற்கப்புறம் அவர் பிறந்த ஊர் இதுதான். பாம்பன் அப்படிங்கிறது அவரோட பிறந்த ஊர். நிறைய பேருக்கு பாம்பனுங்கிற ஊரே தெரியாது, பாம்பன் சுவாமிகள் கூட தெரியும். முருகனோட பக்தர், வேலும் மயிலும் துணை அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை வெளிப்படுத்தியவரும் அவர் தான். சஸ்திரபந்தம், ரதபந்தம், இந்த மாதிரி பந்தங்கள் எந்திரத்தை மந்திரங்களோடு இணைத்து தமிழ் எழுத்துக்களோடு சேர்ந்து உருவாக்கியவரும் அவர் தான். அது அத்தனையும் முருகன் கூறியதாகவும் அவர் தெளிவாக பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் பிறந்த ஊர் பாம்பன். அவருக்கு முதன் முதலாக ஞான ஒளி கிடைத்த இடமும் பாம்பன் தான். அவருக்குன்னு இருக்கக்கூடிய நேரடி கோயில் இதுதான். அங்கே ஜீவசமாதி ஆனாலும் அதுக்கப்புறம் இங்கேயும் கொண்டு வந்து அவரை பிரதிஷ்டை பண்ணதாக ஐதீகம். அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு கொஞ்சம் சாமி கும்பிட்டுட்டு தியானம் பண்ணிட்டு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவுக்கு.